9ஆம் தேதி மே மாதம் 2025 ஒரு மிக மிக முக்கியமான ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. எங்கே அப்படின்னா IMFல. அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்த்துடலாம். எல்லாத்தையும் சில டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஜஸ்ட் ஒரு சின்ன பேக்ரவுண்டு, INDIA பாகிஸ்தான் கம்பேரிசன் தான். பழையபடி 1947 ரெண்டு பேருக்கும் சுதந்திரம் கிடைச்சிது. அந்த நாடு இன்றைக்கி எப்படி இருக்குது எல்லாருக்குமே தெரியும். நம்ம நாடு எப்படி இருக்குது அதுவும் எல்லாருக்கும் தெரியும். 2019 கோவிட் டயத்தில் உலகமே வந்து பொருளாதாரத்தில் அடி வாங்குச்சு சமத்தியா. ஆனால் INDIA தான் எழுந்து நிமிர்ந்து நின்னாங்க. இன்னைக்கு வந்து $685 பில்லியன் நம்மக்கிட்ட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இருக்கு. ஆனால் அதே பாகிஸ்தான் கிட்ட வந்து $10 பில்லியன் கூட கிடையாது. இந்தியாவினுடைய கடனை வந்து ஒரு பக்கம் தள்ளி வச்சிடலாம். ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து 75லேருந்து 80% ஜிடிபியில் அவ்வளோதான் இருக்கு. ஆனால் அமெரிக்கா வந்து 120, 130, 140% வரைக்கும் போயிடுச்சுன்றாங்க. அந்த அளவுக்கு ஜிடிபி வர்சஸ் கடன் இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடன் வர்சஸ் ஜிடிபி. பாகிஸ்தான் வந்து மொத்த கடன் கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 160 பில்லியன் டாலர் தான் வெளிநாட்டு கடன். உள்நாட்டில் ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்காங்க. பணவீக்கம்லாம் எக்கச்சக்கமா இருக்கு. சரி, அதெல்லாம் இப்போ இந்த கடன் மேல கடன் மேல கொடுத்தது யாரு அப்படி எதனால அப்படின்னா நம்ம நிமிர்ந்து நின்றுட்டோம். நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி, நம்மளுடைய கட்டுமான வளர்ச்சி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சி, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே ஒரு விதத்துல நல்ல ஒரு சுபிட்சமான நாடாக 1947 கம்பேர் பண்ணும்போது நல்ல முன்னேற்ற பாதையில வந்துட்டோம் நம்ம. அதுவும் கடந்த 10-11 ஆண்டுகள்ல அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கோங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பாகிஸ்தான் என்னன்னா அதல பாதாளத்துல விழுந்துகிட்டே இருக்கு. இதுக்கு குறிப்பா 1-2 காரணத்தை சொல்லலாம். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா கரப்ஷன், அதாவது ஊழல், மிக மிக அதிக அளவுல ஊழல். யார் அப்படின்னாக்கா defence forces, army, navy, air force, அதுல இருக்கிற டாப் லெவல் எல்லா ஜெனரல், லெப்டினன்ட் ஜெனரல், அவங்க எல்லாம் பணத்தை சுருட்டோ சுருட்டுன்னு சுருட்டியிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி அரசியல்வாதிகள் அவங்களும் வந்து சில பிரைம் மினிஸ்டர்லாம் வந்து இந்த ஒரு பெண் பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. அவருடைய ஹஸ்பண்டு அவரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜர்தாரி, அவரை என்ன சொல்லுவாங்கன்னா 10% ஜர்தாரி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கான ஊழல். எல்லாருக்கும் வெளிநாட்டுல சொத்து சுகம் எக்கச்சக்கமா இருக்கு. இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல ஏகப்பட்ட மேன்ஷன்ஸ் மாதிரிலாம் வாங்கி வச்சிருக்காங்க. ராணுவ அதிகாரிகள் எல்லாருமே என்ன பல விதமான பிசினஸ், ரியல் எஸ்டேட்டு, அதுக்கப்புறம் hotel, 5 star hotels, resorts, அதுக்கப்புறம் ராணுவ தளவாடங்களை வந்து இவங்களே ஏஜென்ட் மாதிரி இருந்து சப்ளை பண்றது, இந்த மாதிரி பல பிசினஸ்கள்ல எல்லா ராணுவ அதிகாரிகளும் இன்வால்வ்டு இருக்காங்க. எல்லாம் டாப் லெவல் இருக்காங்க, ஜவான்ஸ் கிடையாது, கீழே இருக்கிற சோல்ஜர்ஸ் கிடையாது. இது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். ஊழல் முக்கியமான காரணம். மக்களுக்கு பணம் போய் சேரவே இல்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. இதுக்கு அடுத்ததை எதை பார்க்குறாங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வந்து பாகிஸ்தான் எடுத்தது கொஞ்சம் கூட சரி கிடையாது. எந்நேரமும் வந்து அண்டை நாடுகளுக்கும். அவர் தான் வந்து அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை அக்செப்ட் பண்றாரு இல்லையா, 30 வருஷமா நாங்க ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிடுச்சு அது. அதுல குறிப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தகாத முறையில அன்எத்திக்கல் வே ஆஃப் எய்டு அப்படிங்கிறாங்கல்ல, தகாத முறையில நிதி உதவியை யாருக்கிட்ட இருந்து வாங்கினாங்க அப்படின்னா, ஒண்ணு வந்து அமெரிக்கா, இன்னொன்னு வந்து இப்ப சமீப காலமா ஒரு 10-15 வருஷமா சைனா. இந்த ரெண்டு இடத்துல இருந்து இவங்க வாங்கக்கூடிய நிதி உதவிகள் எல்லாமே வந்து தகாத முறையில வாங்கப்பட்டவை. அதனால அது தகாத வழியில தான் கொள்ளையும் அடிக்கப்பட்டது. அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி சில கொள்கைகள் இதெல்லாம் இருக்கு. சரி, அதுக்கப்புறமா வந்து தொழில் வளர்ச்சியோ இல்ல அதை சார்ந்த ஏற்றுமதி வளர்ச்சியோ கிடையவே கிடையாது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு இந்த பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் அங்க நல்லா விளையும். ஆஃப்கோர்ஸ் பஞ்சாப் விளையிறது தான் அது. அங்க இருக்கிற பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணத்துலயும் நிறைய இருக்கு. அதுல அவங்க பெருமளவு ஏற்றுமதி செய்யறாங்க பாஸ்மதி ரைஸ். ரெண்டாவது வந்து காட்டன், காட்டன்ல நிறைய ஏற்றுமதி செய்யறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன, கொஞ்சம் லோ வேல்யூ டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸ் அதை ஏற்றுமதி செய்யறாங்க. ரொம்ப சொற்பமான ஏற்றுமதி தான், ஒன்றும் பெரிய லெவல்ல ஒன்றும் கிடையாது. ஏன்னா அதற்கான முன்னெடுப்பே செய்யல. அவங்க பொருளாதாரத்தை வளர்த்து எடுக்கணும், பல விதமான பணம் சம்பாதிக்கணும், மக்கள் நாட்டு மக்களுக்கு நல்லா இருக்கணும், அந்த மாதிரி முன்னெடுப்புகள் எதுவுமே செய்யாம இருக்கிற ஒரு நாடு தான் பாகிஸ்தான். பங்களாதேஷும் ஒன்றும் குறைச்சல் கிடையாது, அதுவும் அதே மாதிரி தான். சரி, இப்ப நீங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து எல்லாமே அவங்களுடைய ஏற்றுமதி நீங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து தண்ணீர் சார்ந்ததா இருக்கும். நான் சொன்ன மாதிரி பாஸ்மதி அரிசி, காட்டன், டெக்ஸ்டைல்ஸ், இதுக்கு எல்லாமே தண்ணி. இப்ப பாசன வசதிக்கே இவங்க ததிகணத்தான் போட ஆரம்பிச்சாங்க. ஏன்னாக்கா ஒரு நாளைக்கு இந்த செனாப் ரிவர் எடுத்துக்கங்களேன், ஒரு நாளைக்கு பயங்கர வெள்ளம் போச்சு. அப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அது ஒரே டிராட் ஆயிடுச்சு, எல்லா ஷட்டரையும் மூடிவிட்டாங்க. ஓகே, இந்த சலால் டேம்லையும் சரி, பாகல்பூர்லையும் சரி, எல்லா இடத்துலையும் பக்லிகார் டேம், அந்த டேம்லையும் மூடிட்டாங்க, எல்லாத்தையும் ஷட்டரை போட்டு மூடிட்டாங்க. இப்ப திருப்பி என்ன ஆயிடுச்சுன்னா, அங்க ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரமா மழை பெய்யுது, அதனுடைய இது வந்து இங்க வருது, அந்த தண்ணி இங்க வருது. ஹிமாச்சல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால என்ன ஆயிடுச்சு, செனாப் திருப்பியும் வந்து நிறைய தண்ணி ரொம்பிடுச்சு. தண்ணி ரொம்பிடுச்சுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேரும் சகதியும், அதை திருப்பி ஃபிளஷ் பண்ணியிருக்காங்க. திருப்பியும் பாத்தீங்கன்னா இப்ப வெள்ளம். ஸோ ஆக மொத்தம் 4 நாளைக்கு வெள்ளம், 4 நாளைக்கு டிராட்டு, 4 நாளைக்கு வெள்ளம், இதை மாத்தி மாத்தி அடிச்சு நொறுக்குறாங்க இந்த தண்ணியை வச்சுக்கிட்டே. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க என்னத்தை வந்து விவசாயம் செஞ்சு பாஸ்மதி ரைஸையோ இல்லை காட்டனையோ அவங்க உற்பத்தி பண்ண முடியும்? அங்க ஒரு பெரிய அடி. ஆனா அதை பத்தி இராணுவமும் சரி ஆட்சியாளர்களும் சரி அதை பத்தி கவலையப்படுறது இல்லை. கீழே இருக்கிற மக்கள் தானே கஷ்டப்படுறாங்க, விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்னா. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்துங்க என்ன கூட்டம்ன்றீங்க. இப்ப இந்த தாக்குதல் INDIA நடத்துற தாக்குதல்ல பல பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாம் வந்து உலக நாடுகளால் அறிவிக்கப்பட்ட பயங்கரவாதிகள் வந்து அவங்களுக்கு வந்து ஃபியூனரல்ல வந்து ஸ்டேட் ஃபியூனரல் கொடுத்துருக்காங்க. பயங்கர கூட்டமும் போயிருக்கு, எக்கச்சக்கம் ஃபுல் அப்படியே ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த ஃபியூனரல் ப்ரொசஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அப்போனா அவங்களுடைய அனுதாபமும் சாய்வும் எந்த பக்கம் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, இப்போ நம்ம இந்த IMF கேட்டகரிக்கு வந்தோம்னா ரெண்டு விதமான லோன் இப்போ வந்து அவங்களுக்கு பிரச்சனையில வந்திருக்கு. அதை வந்து என்ன அப்படின்னாக்கா, ஒன்று வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு லோனுடைய பேர் வந்து RSF, resilience stability fund அப்படின்னு. இது வந்து $1.3 பில்லியன். அது ஒன்று. அதாவது ரிசீலியன்ஸ் ஒரு ஸ்டெபிள் பணம் கொண்டு வரணும், சகஜ நிலைமைக்கு ஒரு நார்மல் நிலைமைக்கு கொண்டு வரதுக்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு பண நிதி உதவி இது. அடுத்தது EFF, extended fund facility, இது ஒரு $1 பில்லியன். இந்த ரெண்டையுமே அதாவது கீழ்மட்ட லெவல்ல இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு இப்ப வந்து மேல போர்டு மீட்டிங்க்கு வரப்போகுது. மே 9ஆம் தேதி இந்த போர்டு மீட்டிங் இருக்கு. இந்த போர்டு மீட்டிங்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 75-25 அப்படிங்கிற நிலைமையில கொடுக்க கூடாது அப்படிங்கிற 75% பேரும், கொடுக்கலாம் அப்படின்னு 25% நாடுகளும் ஒரு மாதிரி முடிவு பண்ணிருக்காங்க. இந்த IMFல வந்து டைரக்டர்ஸ் இருப்பாங்க, பல நாடு, அதாவது ரீஜனல் டைரக்டர்ஸ்னு சொல்லக்கூடிய இருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா INDIA வந்து அதில் ஒரு டைரக்டர் இருக்காங்க. எந்தெந்த ரீஜன்னா பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, மால்டீவ்ஸ், மொரீஷியஸ், இந்த இடத்துக்கெல்லாம் சேர்த்து இருக்கும். அது மாதிரி மற்ற நாட்டுக்கு ஸோ ஒரு 25 டைரக்டர் இருக்காங்க. இவங்க வந்து ஓட்டெடுப்புல வந்து பணம் கொடுக்கலாமா வேண்டாமா, IMFல இருந்து பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறத 9ஆம் தேதி, மே மாதம் 9ஆம் தேதி டிசைட் பண்ணுவாங்க. அதில் வந்து ஓட்டெடுப்பு இருக்கும். அந்த ஓட்டெடுப்பு படி யார் யார் பக்கம் இருக்கிறாங்க. நிதி நிலைமை பாகிஸ்தானுக்கு மிக கேவலமாக இருக்குது. அதுக்கு IMF நிதி கொடுக்க போகிறாங்களா? First question. சரி, ஓட்டெடுப்பு படி தான் பணம் கொடுக்கப்படும், அது அப்ரூவல் வரும். அப்போ யார் யார் எந்தெந்த நாடுகள் யார் பக்கம் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். சரி, இதை வந்து ரெண்டாவது பாயிண்டா நம்ம பார்த்துட்டோம், ஓட்டெடுப்புல தெரிஞ்சு போயிடும். இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்னா, INDIA வந்து இதை கடுமையாக எதிர்த்திருக்காங்க. எதுக்காக எதிர்த்திருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான்ல எதுவுமே சரி கிடையாது, பொருளாதாரம் பயங்கர வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருது. அவங்க அந்த பொருளாதாரத்தை நிமித்தி எடுத்து வளர்ச்சி அடைவதற்கான எந்த முன்னெடுப்பையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எந்த பிளானும் கிடையாது, ஸ்ட்ராட்டஜி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால அவங்களுக்கு கொடுக்கறது வந்து விழலுக்கு இறைத்த நீர் மாதிரி ஆயிடும். அது ஒரு பாயிண்ட் முக்கியமா சொல்றாங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி போகக்கூடிய பணம் எல்லாமே நிதி உதவிகள் IMF இருக்கட்டும், வேர்ல்டு பேங்க் இருக்கட்டும், அது எல்லாமே டைவர்ட் பண்ணிடுறாங்க. யாருக்கு டைவர்ட் பண்றாங்கன்னா, ஒன்று வந்து ஊழல்வாதிகள் கையில் அது போயிடுது. அதாவது இந்த ஆர்மி ஆஃபீஸர் மற்றும் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அவங்க கையில் பாதி போயிடுது. மிச்சம் பாதி வந்து ஒரு வெறும் சொற்பமான பணம் மட்டும்தான் என்னக்காக கொடுக்கப்பட்டதோ அதுக்காக போகுது. மற்றபடி இது வந்து பயங்கரவாதிகள் கையில் போய் சேர்ந்துருது. அது வந்து பல நாடுகளுக்கு எதிரான பயங்கரவாதங்களை ஊக்குவிக்குது. அதனால அவங்க அதை ரொம்ப தீவிரமாகவும் இறங்கி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில பாயிண்ட் எல்லாம் சொல்லி இந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு நிதி உதவி செய்யக்கூடாதுன்னு இந்தியாவுக்கு ஆதரவான நிலையை தான் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது 75% கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஓட்டிங் வரணும்.
25% வந்து இல்லை கொடுக்கலாம், மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்கலாம், அதில் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம், பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கன்னு அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு. அதுல குறிப்பா வந்து சைனா வந்து கொஞ்சம் திமிருத்தனமாவே தான் பிஹேவ் பண்ணும், அவங்க இருப்பாங்க அதுல, அது நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ அந்த ஒரு 25% இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 150 160 பில்லியன் டாலர் IMFல இருந்து வேர்ல்டு பேங்க்ல மட்டுமே வாங்கியிருக்காங்க. அதை தவிர பிரைவேட் கடன்லாம் நிறைய வாங்கியிருக்காங்க பல முதலாளிகள்ட்ட இருந்து. அப்புறம் ஏடிபில இருந்து கடன் வாங்கியிருக்காங்க, ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல இருந்து, சைனா கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்காங்க, பல நாடுகள்ல இருந்து கடன் வாங்கியிருக்காங்க. நான் சொல்ற இந்த 150 160 பில்லியன் டாலர் வந்து 20 ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது பல விதமான சைல்டு வெல்ஃபேர்னுவாங்க, விமன்ஸ் வெல்ஃபேர்னுவாங்க, ஏதாவது வந்து அதாவது ட்ரைபல் வெல்ஃபேர் அப்படின்வாங்க, இது மாதிரி ஏதாவது ஒன்று. அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பலதையும் சொல்லி சொல்லி வாங்கப்பட்ட பணம் தான். அதுல ஒரு 20 ப்ரோக்ராம்ல இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. இதெல்லாமே இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதை தவிர இப்ப இன்னொரு பிரச்சனை, இதுக்கு தான் 9ஆம் தேதி மே மாசம் 9ஆம் தேதி இதுக்கு வந்து ஓட்டெடுப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுல தோத்து போயிடுச்சு அப்படின்னா பாகிஸ்தானுடைய நிலைமை, பொருளாதார நிலைமை வந்து மோசமா இருக்கு. அது இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா, இந்த அதாவது சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிங்கிற மாதிரி அனாவசியமா இந்த பெஹல்காவ்ல வந்து அனாவசியமா ஒரு கிரிமினல் இன்சிடென்ட்டை நடக்க வச்சாங்க. அதுக்கு பின்புலமா அவங்க தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து ஆணித்தரமா இப்ப அவங்களே ப்ரூஃப் பண்ற லெவலுக்கு வந்துருச்சு. ஏன்னா பல இராணுவ அதிகாரிகளும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க, முன்னாள் இராணுவ அதிகாரிகள் அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா பின்னாடி இருந்தது பாகிஸ்தான் தான் அப்படிங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. அடுத்ததா நம்ம எதுல வந்து அது எவிடன்ஸா நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இந்தியாவும் நிறைய டொசைர்னு சொல்லக்கூடிய பல எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம குறிப்பா எந்த இடத்துல அதை பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, எந்த இடத்துல அதாவது இந்த உலக அளவுல எந்தெந்த பயங்கரவாதிகளோ பயங்கரவாத இயக்கங்களையோ தடை செய்யப்பட்டதோ அதுல இறந்தவர்களுக்கு ஸ்டேட் ஹானர் கொடுத்துருக்காங்க. ராணுவம் போய் பார்த்து எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்பன்னா வந்து எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்ற மாதிரி அவங்களே ப்ரூஃப் பண்ற மாதிரி தான் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏற்கனவே பொருளாதாரம் வீழ்ச்சி, இப்ப நம்ம வந்து பதிலடி கொடுத்துருக்கோம். அவங்க செஞ்சதுக்கு தான் பதிலடி. அதுவுமே திருப்பியும் நான் சொல்றேன், இது வந்து போர் கிடையாது, இது only precision attack, precision target, அந்த மாதிரி தான் இருக்கு. பொதுமக்கள்ல யாருமே துன்புறுத்தத்துக்கு ஆகல. ஆனா நடுவுல வந்து பாதிப்பு அடைந்து காயம்பட்டிருந்தா அந்த விஷயம் வேற அப்படிங்கிறது தெள்ள தெளிவா. இப்ப வந்து பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில இறங்கியிருக்காங்க அப்படின்னா இது இன்னும் அதிகமாகிட்டே போகுது. அது எதனால அதிக வந்து பாகிஸ்தான் தான் அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்படியே இப்ப வந்து திருப்பியும் நான் இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் பல இடங்கள்ல INDIA மேல வந்து ஆர்டிலரி அட்டாக்கு, எல்லாம் ஷெல் எல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் போட்டு இது முன்னெடுத்திருக்காங்க. அது வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி INDIA என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு ஆர்மி, ஒரு ஆர்மி லேடியும் வியோமிகா சிங் அவங்க வந்து ஏர்ஃபோர்ஸ், இன்னொன்று வந்து குரேஷி, சோஃபியா குரேஷி, இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த பப்ளிக், அதாவது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, எந்த அளவுக்கு நாங்க பாதிக்கப்படுறோமோ அதே அளவுக்கு தான் நாங்க திருப்பி பதிலடி தான் கொடுப்போம், மக்கள் மேல எந்த விதமான போர் நடவடிக்கையும் INDIA எடுக்காது அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு. ஓகே, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பட் அவங்க கொடுக்க கொடுக்க நம்ம திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் நடந்துகிட்டு இருக்கு. பட் நம்ம கொடுக்கும்போது அது அடி, அது பலமா இருக்கு, அவங்களால அதை சமாளிக்க முடியல அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம் இதுல. ஸோ அந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பா அவங்களுக்கு இராணுவத்துக்கான செலவும் அதிகமாகும். ஏற்கனவே பொருளாதாரம் அதில் பாதாளத்தை இருக்கும்போது இராணுவத்துக்காக செய்யக்கூடிய செலவும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பர்டனா இருக்கும், சுமையா இருந்து அவங்களை இன்னும் ஆழ்த்தும் அப்படிங்கிறதான். ஸோ இப்போ வந்து இதுக்காக வந்து தான் ரொம்ப தீவிரமா இந்த $2.3 பில்லியன் பணத்தை IMFல இருந்து எப்படியாவது சாங்ஷன் பண்ணி வாங்கிட்டோம்னா அப்பாடின்னு மூச்சு விடலாம் அப்படிங்கிற ஒரு லெவல்ல வந்து இருக்காங்க. இதை தவிர ஃபர்ஸ்ட் ரவுண்டு டிஸ்கஷன் அப்படின்னு இன்னொரு ஒரு லோனுக்கு அதுக்கு ஆன பேச்சுவார்த்தை இந்த மே 9ஆம் தேதி நடக்கக்கூடிய போர்டு மீட்டிங்ல அதையும் எடுத்திருக்காங்க. அது வந்து $7 பில்லியன் வந்து அது ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டெபிலிட்டி ஃபண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வர போறாங்க. அது $7 பில்லியன். அதுக்கு வந்து முதல் கட்ட டிஸ்கஷன்ஸ், ஓகே, கலந்துரையாடல் எல்லாம் அது ஆலோசிக்கிறது, அதை செய்ய போறாங்க அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுக்கு நடுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, INDIA வந்து பாகிஸ்தான் எப்பவுமே இந்த மாதிரி தகாத செயல்கள் எல்லாம் நடந்துகிட்டே கண்டினியூஸா இருக்கிறதுனால அதை வந்து FATFனு ஒன்று இருக்கு, அதாவது ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. அது ஆல்ரெடி வந்து பாகிஸ்தான் வந்து கிரே லிஸ்ட்ல இருக்கு. இப்போ வந்து INDIA என்ன சொல்றாங்க, இவங்க திருந்தவே மாட்டேங்கிறாங்க, அதனால அதை வந்து பிளாக் லிஸ்ட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு முன்னெடுப்பும் இருக்கு. மே 9ஆம் தேதி வந்து ஒரு மிக முக்கியமான நாள், முக்கியமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நாளாக நம்ம பார்க்கலாம். அது என்ன முடிவு வருதுங்கிறது இது வந்து அமெரிக்க டைம் படி அந்த முடிவு வரும். நமக்கு வந்து 10ஆம் தேதி தெரிய வரும்னு நினைக்கிறேன். அது பார்க்கலாம் நம்ம எப்படி செய்யறாங்க என்னங்கிறத. இதுக்கு நடுவில் வந்து 9ஆம் தேதி வந்து ஒரு வெள்ளிக்கிழமையா வேற இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு புனிதமான நாள் வேற அவங்களுக்கு. இந்த மே 9ஆம் தேதி நடக்கக்கூடிய போர்டு மீட்டிங்க்கு நடுவில் வந்து சில பேர் வந்து சில பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் ஒரு குழப்பமான செய்தியை ஒன்று வெளியிட்டாங்க. அது என்ன அப்படின்னாக்க, 6ஆம் தேதி வாக்குல என்ன ஆயிடுச்சுனாக்கா, இந்தியாவினுடைய டைரக்டரா IMF டைரக்டரா ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியம். இவர் முன்னால வந்து எக்கனாமிக் அட்வைசரா இருந்தாரு இந்தியாவுக்கு. அவர் வந்து மிகப்பெரிய அறிவாளி, படிப்பாளி. அவரை வந்து திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, பதவியிலிருந்து திருப்பி கூப்பிடப்பட்டார். அவர் பதவி காலம் முடியல, இன்னும் 6 மாசம் இருக்கு. 6 மாசத்துக்கு முன்னாடியே அவரை பதவியிலிருந்து நீங்க விலகிடுங்க, வாங்க வந்துருங்க திரும்பி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. இந்திய அரசு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. அவரும் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு வந்துட்டார் அவர். அந்த மாதிரி வந்தபோது என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்பவுமே ஒருத்தர் ஒரு பதவியிலிருந்து ஒருத்தர் வெளியே போயிட்டாருன்னா அந்த இடத்துல என்ன போடுவாங்க அப்படின்னாக்கா, டைரக்டர் ஃப்ரம் INDIA வேக்கண்ட் அப்படிங்கிறத போட்டுட்டாங்க IMFல அவங்களுடைய சைட்ல. உடனே இங்க எல்லாருமே அதை வந்து எடுத்துட்டாங்க. ஐயோ டைரக்டரே இல்லையே, அப்ப பாகிஸ்தானுக்கு வந்து போர்டு மீட்டிங்ல எதிராக பேசுறதுக்கு ஆள் இல்லாம போயிடுச்சு INDIA ல இருந்து அப்படி இப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. கிடையவே கிடையாது. அதுக்கு பதிலாக உடனே என்ன எடுத்த தற்காலிக டைரக்டராக வேர்ல்டு பேங்க்ல எக்ஸிகூட்டிவ் டைரக்டரா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் ஐயர்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து உடனே இது, அவரும் வந்து நிதி ஆயோக்ல எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர் INDIA ல. அவர் வந்து இப்ப இந்தியாவினுடைய எக்ஸிகூட்டிவ் டைரக்டரா வேர்ல்டு பேங்க்ல இருக்காரு. அவரை தற்காலிக டைரக்டரா இங்க போட்டிருக்காங்க. இந்த கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியனுக்கு பதிலா போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் அங்க டைரக்டர் போஸ்ட் இருக்கு. அது உடனடியாக ஃபிலப் அந்த பதவி அமைக்கப்பட்டு விட்டது. அதனால எந்த குழப்பமும் நமக்கு சந்தேகமும் வேண்டாம். அதுல INDIA அதுல கண்டிப்பா இது என்ன வந்து குறிப்பா இந்த இடத்துல நம்ம பாக்குறோம்னா, ஒரு அதிசயமான விஷயமா தான் நம்ம பாக்குறோம். அது என்ன அப்படின்னாக்க, காங்கிரசினுடைய ஸ்போக் பர்சன் ஜெயராம் ரமேஷ் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, INDIA கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு எதிராக ஓட்டளிக்க வேண்டும் IMFல அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. இது காங்கிரசினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு அவர். இது வந்து ஒரு ஆச்சரியகரமான தகவல்கள் தான். இது உள்ள பின்னாடி என்ன அர்த்தம் இருக்குங்கிறத ஒரு அந்த ஓட்டெடுப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கும் தெரிய வரும். ஆனா இந்திய அரசு அதை சமாளிப்பாங்க. எதுக்காக சொல்றாங்க, ஏன்னா முன்னாடியே தெரிஞ்சதுதான். பல விஷயங்கள் இந்த மாதிரி ஓவர் என்தூசியாஸ்டிக்கா அவங்க செஞ்சாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ விஷயம் இருக்குங்கிறத மாதிரி தான் நமக்கு தெரியும். அதிக ஆர்வம் காமிச்சாங்கனாக்க நம்ம சந்தேகப்படணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஜெயராம் ரமேஷ் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது சில பேர் உடனே கேள்வி எழுப்பலாம், சார் இந்த கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியம் பேர்ல ஏதோ ஊழல்லாம் இருக்காம, அவர் ஏதோ புஸ்தகம் எழுதிட்டாரு, அதை வந்து அதிக விலைக்கு ஒரு இந்திய அரசு சார்ந்த வங்கி நிறுவனம் வாங்கியிருக்காங்க புஸ்தகத்தை. ஆமா, அதுவும் கரெக்ட். 7 கோடி ரூபாய் ஒர்த்து புக்கு வாங்கியிருக்காங்க. 350 ரூபாலேருந்து 550 ரூபா விலையில அது விற்கப்பட்டிருக்கு. 1.89 லட்சம் புக்கு வாங்கியிருக்காங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. யார் வாங்கியிருக்காங்கன்றத வெட்ட வெளிச்சமா எல்லாமே ஓப்பனாக வந்துடுச்சு, செய்தித்தாள் எல்லாமே வந்திருக்கு. யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிறது தான் அதில். அதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற ஜெனரல் மேனேஜர் ஒருத்தரை வந்து சஸ்பெண்டும் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து தனி பிரச்சனை. ஆக்சுவலாக அது வந்து எதனால செய்யப்பட்டது அப்படின்னா, அது எதுக்காக வந்து இவர் ரிசைன் பண்ணாரு அப்படின்னாக்க, அதாவது திரும்பி அழைக்கப்பட்டது இந்திய அரசால் அப்படின்னாக்க, அவர் IMF வேலை செய்யக்கூடிய சுப்பிரமணியம்னு யூஸ் பண்ணிட்டாராம். உடனே IMF வந்து இது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய இழுக்கு, எங்க பேரை வந்து தன்னுடைய சொந்த பிசினஸ்க்காக அவர் யூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சு INDIA வந்து சரிப்பா அதனால என்ன நாங்க திருப்பி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பதவி விலக வச்சு வேற ஆளை அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். ஸோ அது ஒரு பெரிய இது இல்லை, அது என்கொயரி போகும். அதில் வந்து என்ன தெரிஞ்சு வந்து அந்த புஸ்தகத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர் அந்த டைட்டில் ஆஃப் the book வந்து பார்த்தீங்கன்னாக்கா INDIA அட் 100. அதாவது INDIA அட் 100 என்னன்னா, இந்த 100ங்கிறது வந்து 100வது வருடம் சுதந்திரத்தை குறிக்குது. 100 வருடம் சுதந்திரம் ஆனதுக்கு அப்புறமா INDIA எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி அவர் டீட்டெயிலாக ஒரு எக்கனாமிக் அனாலிசிஸ், பொருளாதார வல்லுநர் அவர் அதை எழுதியிருக்காரு. இதை வந்து பல ஸ்கூலு, காலேஜு, அதுக்கப்புறம் பல லைப்ரரி, அந்த மாதிரி இடத்துக்கு கொடுக்கறதுக்காகத்தான் அந்த பேங்க்கு ஸ்பான்சர்ஷிப் மாதிரி செஞ்சு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் நியூஸ் வந்திருக்கு. பட் இது ஒரு என்கொயரி வச்சு என்ன இதுன்றதையும் கண்டிப்பாக முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.